வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம். அன்பார்ந்த நண்பர்களே, இன்று விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவினுடைய நோக்கம் என்ன, விநாயகர் சதுர்த்தி என்பது என்ன என்பதை பற்றி நாம் இந்த நல்ல நேரத்திலே சிந்தித்தாக வேண்டும். மனிதன் என்றாலே இதமான மனதை உடையவன். அன்பும் கருணையும் அவனுக்குள் மறைந்து கிடக்கிறது. அது பிரகாசிக்க வேண்டும். அந்த அன்பும் கருணையும் மனிதனிடம் நிலைத்திருக்க வேண்டும். அப்படி நிலைத்த அன்பும் கருணையோடு வாழ்பவன் தான் மனிதன். அப்படி மனிதன் வாழ்வானேயானால் அவனுக்கு தன் மீது அன்பு இருக்கும், தன் உடல் மீது அன்பு இருக்கும். உடலை ப பராமரித்து பாதுகாத்து வாழ்வான். அதே போல அவன் எல்லா உயிர்களையும் நேசிப்பான். யாருடைய பொருளையும் பறிக்க மாட்டான். பொருள் இல்லாதவர்களுக்கு பொருளை கொடுத்து வாழ்வான். உழைத்து பொருள் ஈட்டுவான். தேவையான பொருளை உழைத்து ஈட்டிக் கொள்வதற்கு மனிதனுக்கு திறமை இருக்கிறது. அப்படி அவன் தேவையான பொருளை உழைத்து ஈட்டி அன்பும் கருணையோடு பிறரிடம் பொருள் பறிக்காமலும் தேவையானவர்களுக்கு பொருளை கொடுத்தும் அல்லது பகிர்ந்தளித்தும் வாழ்வானேயானால் தனிமனித வாழ்விலும் சமுதாய வாழ்விலும் பொருள் பிரச்சனையே இருக்காது. அடுத்து உறவு பிரச்சனைகள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு துன்பம் விளைவிக்கிறான். இதுதான் இன்று இருக்கிற வாழ்க்கை பிரச்சனைகளிலே மிக முக்கியமான காரணம். இவருடைய உடலை தாக்குகிறான், பொருளை பறிக்கிறான், வாழ்க்கை சுதந்திரத்தை அளிக்கிறான். இதுதான் இன்றைய பெரிய சிக்கல். மனிதன் மனிதனாக வாழவில்லை. மனிதனுக்கு தேவையானது சம உணர்வு. நாம் எல்லோரும் சமம், எல்லோரும் இயற்கையின் குழந்தைகள், அல்லது நாம் எல்லோரும் இறைவனுடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய பிள்ளைகள். இதுதான் எல்லா மதங்களும் கூறுகிறது. எல்லா அதுதான் சமயம். இப்படி மனிதன் சம உணர்வை ஏற்படுத்தி ஏற்படுத்திக் கொண்டு மனிதனாக வாழ்வதற்கு ஞானிகளால் தோற்றுவிக்கப்பட்டதுதான் இன்று உலகெங்கும் இருக்கிற சமயங்கள். அதில் இந்திய சமயங்களில் காணபத்தியம் என்பதும் ஒன்று.
இந்த காணபத்திய சமய ஒரு திருவிழாதான் விநாயகர் சதுர்த்தி. இயற்கை பஞ்சபூதங்களால் ஆனது என்பதையும், ஞானமும் பிரணவமும் ஆகிய தெய்வ நிலையே ஐந்து பூதங்களாகவும் விளங்குகிறது என்பதை உணர்த்துவதுதான் கணபதி தத்துவம். விநாயகர் கணபதி என்பதெல்லாம் ஒண்ணுதான். பூத கணங்கள் என்று சொல்வார்கள். பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் என்று சொல்வார்கள். அதைத்தான் நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்று சொல்வார்கள். இதுதான் இயற்கையில் இருக்கிற பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்கள் தான் இயற்கை. தெய்வம் பஞ்சபூதங்களாக இருக்கிறது. அந்த பஞ்சபூத கூட்டுதான் மனிதன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நட்சத்திரங்களாகவும் கோள்களாகவும் ஓரறிவு தாவரம், ஈரறிவு புழு, மூவறிவு பூச்சி, நான்கறிவு ஊர்வன, ஐந்தறிவு கால்நடைகள் ஆகிய பிராணிகளும் ஆறறிவு பெற்ற மனிதனும் பஞ்சபூதங்களின் கூட்டுதான் என்பதை மன மனிதன் விளங்கிக் கொள்ளும் போது மனிதனிடம் அன்பு மலர்ந்து விடும். நாம் எல்லோரும் பஞ்சபூத கூட்டுதான், எல்லா உயிர்களும் பஞ்சபூத கூட்டுதான் என்பதை உணர்ந்து கொள்ளுகிற போதுதான் மனிதனிடம் உயிர்களை நேசிக்கும் மனித நேயம், ஆத்ம நேயம், ஆன்மாவே அனைத்து உயிர்களாகவும் இருக்கிறது என்கிற ஆன்ம நேயம் மலரும். உடல்நலம் காத்து பொருள் வளம் பெருக்கி நட்பு நலம் பேணி மனிதன் அறிவில் முழுமை பெற்று வாழ வேண்டும். இப்படி உடல்நலம் காத்து பொருள் வளம் பெருக்கி நட்பு நலம் பேணும் ஞானம் எப்பொழுது பிறக்கும்? இந்த இயற்கை எது இயற்கையாக இருக்கிறது? ஞானமும் பிரணவமும் அறிவும் ஆற்றலும் தான் இந்த இயற்கையாக இருக்கிறது. மனிதன் இந்த உண்மையை விளங்கிக் கொள்ளுகிற போது இந்த கணபதி தத்துவம் புரிந்துவிடும். ஐங்கரத்தான். அந்த விநாயகருக்கு பிரணவ தத்துவம்னு சொல்லுவாங்க, ஞானம்னு சொல்லுவாங்க, ஞான விநாயகர்னு சொல்லுவாங்க. அந்த ஞானமும் பிரணவமுமாக விளங்குகிற இறைநிலைதான் ஐங்கரத்தனாக பஞ்சபூதங்களாக விளங்குகிறது. அதை இதைத்தான் இயற்கைன்னு சொல்றோம். அப்போ கணபதியை வணங்குறது, விநாயகரை வணங்குவது இயற்கையை வணங்குகிற ஒரு முறை.
இயற்கைதான் தெய்வம் என்று புரிந்து கொள்ளுகிற ஒரு தத்துவம். அப்பொழுது மனிதனுக்கு இயற்கையின் நியதி விளங்கிவிடும். மனிதன் இயற்கையில் ஒரு பகுதி, அந்த இயற்கையோடு தொடர்பு கொண்டுதான் அவன் செயல்கள் ஆற்றுகிறான். அந்த செயல்களுக்கான விளைவுதான் இன்பமும் துன்பமும். அப்படியானால் இயற்கைக்கு இசைவான நல்ல வினைகளையே மனிதன் ஆற்று ஆற்ற வேண்டும், தீய வினைகளை விட்டொழிக்க வேண்டும். அப்பொழுது அவனுடைய வினை பதிவுகள் எல்லாம் நீங்கிவிடும். இதைத்தான் வினை தீர்க்கும் விநாயகர் தத்துவம்னு சொன்னார். சொல்றோம் அல்லவா, விநாயகர் வினை தீர்ப்பார். எப்படி வினையை தீர்ப்பார்? விநாயகர் தத்துவம் புரிஞ்சதுன்னா மனிதன் நல்லதையே செய்வான், தீயவற்றை செய்ய மாட்டான். அப்பொழுது அவனுடைய முன் வினைகள், முன்னால் செய்த தீய வினைகள் எல்லாம் அழகி விலகிவிடும். முன்வினையை எப்படி போக்குவது? பின் வினையால் போக்கணும். வினையை வினையால் மாற்றி விடலாம். வினையை எப்படி போக்குவது? விநாயகரை வணங்கி வேண்டினால் மட்டும் முன்வினைகள் போய்விடாது. இனி நல்லதை செய்ய வேண்டும். இதை உணர்த்துவதுதான் விநாயகர் சதுர்த்தி விழா. இயற்கையே தெய்வம் என்பதை ஆண்டுதோறும் நினைவுபடுத்துவதற்கு தான் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா. இதை சிந்திக்கும் வயதை அடைந்து விளங்கிக் கொண்டு நல்ல வினைகளையே ஆற்றி வாழும்போது தனி மனித வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் சமுதாய வாழ்விலும் அமைதி நிலைத்து விடும். அன்பர்களே, இந்த தத்துவத்தை மனித குலத்துக்கு உணர்த்துவதற்காகவே இன்று விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுகிறது. இதை விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடும் அன்பர்களெல்லாம் தன்னுடைய உங்களுடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு நீங்கள் முழுமையான பலனை அடைய வேண்டும் என்று எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்து எனது சிந்தனையை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.